மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பிரான்ஸ் அதிபரின் ஆலோசகர் இமானுவேல் போன் சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியாவின் 75வது குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் அதிபரின் பங்கேற்பு குறித்து இருவரும் ஆலோசித்தனர். பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள், சர்வதேச பொருளாதார அமைப்புகளை பலப்படுத்தும் அம்சங்கள் உள்ளிட்டவை குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவி வகிக்கும் காலத்தில் இந்தியா உலகின் மிக
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக எதிர்க்கட்சி கூட்டணி தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று காணொலி வாயிலாக நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அதன் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார் உட்பட 14 கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். எதிர்க்கட்சிகள் கூட்டணிக்கு தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூட்டணி ஒருங்கிணைப்பாளராக நிதிஷ்குமாரை நியமிக்க கூட்டத்தில் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருக்கோயில்களின் கட்டண சேவைகளில் விரைவாக கட்டண சீட்டுகளை வழங்கிடும் வகையிலும் நன்கொடைகள் முறையாக துறைக்கு வருவதை உறுதி செய்யவும் இரண்டாவது கட்டமாக 260 திருக்கோயில்களுக்கு 315 கையடக்க கருவிகளை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் அமைச்சர் PK Sekar Babu வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு இறுதிக்குள் 2000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்றும் 1000 ஆண்டு பழமையானதாக கண்டறியப்பட்டுள்ள 717 கோயில்களை புனரமைத்து குடமுழுக்கு மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணமாகி வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு விமான கட்டணம் 5 மடங்கு அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னை தூத்துக்குடி இடையிலான வழக்கமான விமான கட்டணம் 3624 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது 13,639 ரூபாயாகவும், சென்னையில் இருந்து மதுரைக்கு 3367 ரூபாயிலிருந்து 17,262 ரூபாயாகவும், சென்னையிலிருந்து திருச்சிக்கு 2264 ரூபாயிலிருந்து 12,369 ரூபாயாகவும், சென்னையிலிருந்து கோவைக்கு கட்டணமாக 14,659 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலாத்துறை சார்பில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஏராளமான வெளிநாட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்று நடனமாடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பொங்கல் வைத்து கொண்டாடிய நிலையில் தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளை பறைசாற்றும் தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், வாள்வீச்சு உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான கோலப் போட்டி மற்றும் பானை உடைத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விவேகானந்தர் பிறந்த நாளையொட்டி சென்னை தாம்பரத்தில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற பாரத கானம் என்ற சிறப்பு இசை நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 16 மாநில சிறப்புகளையும் தேசபக்தி மற்றும் கலாச்சார வேற்றுமையில் ஒற்றுமை ஆகியவற்றை பாடல்களாக பாடி மாணவ மாணவிகள் அசத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி என். கோபால்சாமி, பின்னணி பாடகர் உன்னிகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த நிகழ்வை கண்டுகளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடி கோதண்டராமர் கோவில் அருகே மத்திய பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா வந்த பயணிகள் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வாடகை வேன் மூலம் தனுஷ்கோடி புறப்பட்டனர். இந்நிலையில் அரசு பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற ஒரு சுற்றுலா வேன் மீது வட மாநில சுற்றுலா பயணிகள் சென்ற வேன் மோதியதில் சம்பவ இடத்திலேயே 2 பெண்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதில் 4 பேர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தனுஷ்கோடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு அடுத்த சோலாரில் 63 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 20 ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்று வரும் புறநகர் பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் 90% நிறைவு பெற்றுள்ளதாகவும் வருகிற பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். சென்னை 2056 காலாண்டு சுற்றுலா மற்றும் கலை விழா லட்சினை வெளியீட்டு நிகழ்வு சென்னை ஜார்ஜ் டவுனில் உள்ள தென்னிந்திய வர்த்தக சங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது இந்த நிகழ்வின் மூலம் தொன்மையான சென்னை பெருநகரின் கலை மற்றும் கலாச்சார பயணங்கள் அந்நிய செலவாணியை அதிகரிக்க உதவும் என்றும், கலாச்சார சுற்றுலா மூலம் அந்நிய செலவாணி அதிகரிக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் உலக கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ளும் முன்னர் தமிழர்கள் தமிழ் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார்.
நிலவுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் மனிதர்களை அனுப்பும் வகையில் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உலகின் மிகப்பெரிய ராக்கெட்டை தயாரித்துள்ளது. 33 என்ஜின்கள் பொருத்தப்பட்ட இந்த ராக்கெட்டுக்கு ஸ்டார்ஷிப் என்ற பெயரிடப்பட்டுள்ளது. 2 முறை நடத்தப்பட்ட சோதனையின் போது ஸ்டார்ஷிப் வெடித்து சிதறிய நிலையில் அடுத்த மாதம் மூன்றாவது சோதனை நடத்தப்பட உள்ளது. இது பற்றி பேசிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன தலைவர் எலான் மஸ்க், மூன்றாவது ஸ்டார்ஷிப் சோதனை வெற்றிகரமாக அமையும் என்றும் அடுத்த 8 ஆண்டுகளுக்குள் செவ்வாய் கிரகத்தில் ஸ்டார்ஷிப் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கும் என்றும் தெரிவித்தார்.